என் தங்கப்பிள்ளையே, ஞாயிற்றுக்கிழமையினுடைய விடியலில் உன் வாழ்க்கையில் உனக்கான ஓர் அதிர்ஷ்டத்தை உன் அம்மா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கையை கொண்டு வந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியாகவும் தரமாகவும் கொடுக்கக்கூடிய நேரம். நீ எந்த இடத்திலும் மனம் கலங்கி விடாமல் நீ விரும்பியதை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு நடப்பதையெல்லாம் நான் எப்பொழுதும் சரியாகவே உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம். என் பிள்ளை, நீ எக்காரணத்தை கொண்டும் மனம் பதறிவிடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை உனக்கு எப்பொழுதும் நான் சரியாக எடுத்துச் சொல்வேன். இந்த வராகி நான் உன் முன்னின்று ஒவ்வொன்றையும் முழுமையாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் போதும். இனிமேலும் என் பிள்ளை இதையெல்லாம் நீ எண்ணி கலங்காதே. எதிர்பாராத ஒன்றை நீ கேட்ட நேரத்தில் உனக்கு கொடுப்பவள் இந்த வராகி. அதே நேரம் நீ எதிர்பார்த்த ஒன்று கடைசி வரையிலும் உனக்கு கிடைக்காமல் போவதும் உண்டு. அப்படியானால் எந்த விஷயம் உனக்கு நடக்க வேண்டுமோ அந்த விஷயத்தை நான் நடத்தி தருவேன். எந்த விஷயம் உனக்கு கிடைக்கவே கூடாதோ அந்த விஷயத்தை ஒரு பொழுதும் நான் உனக்கு கிடைக்க அனுமதிக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நேரம் நீ பட்ட பாடுகள் அத்தனையும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக உனக்கு தெரிய வேண்டிய காலம். ஒவ்வொரு அடியிலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று நான் உணர வைக்கிறேன். ஒவ்வொரு அடியிலும் உனக்கு இந்த சூழ்நிலைகளை நான் நிம்மதியோடு புரிய வைக்கிறேன். நல்ல நேரத்தை உனக்கென உருவாக்கி நல்ல தருணத்தை உனக்கென கொண்டு வந்து கொடுத்து அத்தனையிலும் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உனக்கு நான் தர வேண்டிய நேரம் அல்லவா? என் குழந்தையே, இன்றைய பொழுது சஷ்டியினுடைய பொழுதாக உனக்கு விடிந்திருக்கிறது. இன்று மதியம் வரையிலும் சஷ்டி திதி இருக்கிறது. கந்தனுக்கு உகந்த நாளாக இந்த நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்த வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் தன் மனதில் கொண்ட நம்பிக்கையினாலும் தன்னுடைய மனதில் கொண்ட நல்ல எண்ணங்களாலும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த விஷயத்தை நீ எதிர்பார்த்து நின்றாலும் அந்த விஷயம் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இந்த வராகி முன்னிற்கும் இந்த நேரம் இனி உனக்கு அத்தனை விஷயங்களிலும் நல்லதொரு புரிதல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை காயப்படுத்துகிறது. நீ சில முடிவுகளை எடுக்க தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் இனிமேல் நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கப் போகிறது. உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நல்வழிப்படுத்த போகின்றது. நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சந்தோஷமாக உனக்கு வெளிக்காட்டப் போகிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்ற இந்த புரிதல் உனக்கு கிடைக்கப் போகிறது. நம்மை சுற்றிலும் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்ற ஒரு உண்மையை உனக்கு எடுத்துச் சொல்ல போகிறது. நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். நம்பிக்கையோடு இருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை எடுத்துச் சொல்லத்தான் செய்யும். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இனி நீயாக நின்று உனக்கு வேண்டியபடி உன் வாழ்க்கைக்கான உண்மைகளை நிச்சயமாக நீ பெற்றுவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காத நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை அம்மா சொல்வது போல எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உடனிருப்பவர்கள் எல்லோருமே நல்லவர்களும் இல்லை. அதே நேரம் உன்னை காயப்படுத்துகின்ற எல்லோருமே கெட்டவர்களும் கிடையாது. உண்மையானவர்களை கண்டுபிடிக்க இன்னமும் உனக்கு நேரம் இருக்கிறது. ஏனென்றால் நீ இன்னமும் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிக்கவில்லை. இதைவிடவா துன்பம் என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, உண்மைதான். இந்த வாழ்க்கை இன்னமும் பல துன்பங்களை உனக்கு காண்பித்து கொடுக்கவில்லை. இன்னமும் பல கஷ்டங்களை உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தவில்லை. அத்தனையையும் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை தெளிவுபடுத்தும். அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று உணர்த்தி கொடுக்கும். உன்னை தேடி நான் வரும் பொழுதும், உன்னை சூழ்ந்து வந்து நான் ஒவ்வொன்றையும் உனக்கு கொடுக்கும் பொழுதும் எப்பொழுதுமே ஒன்றை புரிந்து கொள். எதுவுமே நிரந்தரமில்லாதது. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் உறுதி இல்லாதது. உனக்கு நடப்பதை எல்லாம் சர்வ நிச்சயமாக நீ நடத்தி கொண்டும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னுடையதாக்கி கொண்டும் நீ இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் நீ விரும்பிய சந்தோஷங்கள் உனக்கு உறுதியாக கிடைக்கும். நீ விரும்பிய மகிழ்ச்சி உனக்கு நிறைவாக கிடைக்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி இந்த வாழ்க்கையை பற்றிய எண்ணங்களை எல்லாம் இத்தோடு விட்டுவிட வேண்டும். இனி உனக்கென்று நடக்கக்கூடிய எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நாம் நமக்காக இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்க வேண்டிய நேரம். நமக்கான இந்த மகிழ்ச்சியை நாம் நிச்சயமாக மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். என்னாலும் நாம் இருந்து நமக்கான மகிழ்ச்சியை பெற வேண்டிய நேரம். அத்தனையிலும் நமக்கான சந்தோஷமும் நம்மை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய சேர்க்கை சரியில்லாத பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எதுவுமே சரியாக இருக்காது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதிலுமே உனக்கு நன்மைகள் கிடைக்காது. உண்மை என்றும் தீமை என்றும் நல்லது என்றும் கெட்டது என்றும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்துதான் உன்னை பக்குவப்படுத்தும் என்பதனை மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கு எப்பேற்பட்ட காயங்களை கொடுத்து உன்னை சோதனைக்கு ஆளாக்கி நிறுத்த வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த நேரம் இந்த மாற்றம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னை பற்றிய கவலைகளோடு சுற்றித் திரிபவர்கள் தன்னோடு இருப்பவர்களை பற்றிய எந்த கலக்கமும் கொள்வதில்லை. தன்னை சுற்றி இருப்பவர்கள் என்னவானாலும் பரவாயில்லை, அவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் நமக்கென்ன என்பது போலத்தான் இவர்கள் நடந்து கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டும் இப்படிப்பட்ட சிந்தனைகள் கொண்டும் இங்கு வருகின்ற ஒவ்வொருவரும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை தான் எதற்காக தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள முடியாதவர்கள், தனக்கு கிடைத்திட்ட மகிழ்ச்சியை அனுபவிக்க தெரியாதவர்கள், தன் கையில் இருப்பது பொக்கிஷம் என்று அதனுடைய அருமையை உணராதவர்கள், இவர்கள் எல்லோருமே வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் மிகப்பெரிய துன்பத்தை சந்திப்பார்கள். அன்று அவர்களுக்கு தான் இந்த வாழ்க்கையில் இழந்தது என்னவென்று புரியும். அன்று இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்தது என்னவென்று புரியும். நாம் இதையெல்லாம் தொலைத்து விட்டோமே என்று சொல்லி அன்று அவர்கள் கலங்க வேண்டிய நிலை நிச்சயமாக வரும் என்பதுதான் உண்மை. இந்த நேரம், இந்த தருணம் நான் இருக்கும் உன் வாழ்க்கையின் அற்புதங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் சரியாக நடத்தும். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட வேதனைகள் எல்லாம் போதும். உன்னை காயப்படுத்த ஒரு முறை இவர்கள் துணிந்து விட்டார்கள். உன் கண்ணீரை இவர்கள் ருசி பார்த்து விட்டார்கள். அதனால் மேலும் மேலும் இனி உன்னை காயப்படுத்தத்தான் துணிவார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கத்தான் இவர்கள் முன் வருவார்கள். அதனால் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை எப்பொழுதும் விட்டுவிடாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எந்த பொழுதிலும் நீ தொலைத்து விடாதே. எல்லாமுமே சரியாகவே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ எதையுமே அத்தனை சுலபமாக விட்டுவிட எண்ணி விடாதே.
நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்ல நேரம் நமக்கு வாய்க்கும் என்பதனை புரிந்து கொள். நம்மை சோதனைப்படுத்தியதும் வேதனைப்படுத்தியதும் இந்த வாழ்க்கையில் நம்மை துன்பப்படுத்தியதும் போதும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் விரும்பியபடி நமக்கு எல்லாமுமே சரியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மனதால் நம்பிக்கையோடு நான் உனக்கு கொடுக்கின்ற பல வாக்குறுதிகள் உன் வாழ்க்கையை எந்த அளவிற்கு நெறிப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருவது எல்லாமுமே ஏதாவது ஒரு நிலையில் உன்னை சந்தோஷப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி நினைத்தது போல உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்தி கொடுப்பவள் இந்த வராகி. நீ யோசிப்பது போல பல உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்பவள். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்குள் நின்று நீ விரும்பிய விஷயங்களை உனக்கென தந்திடுபவள். எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகளை எண்ணி நீ பதறக்கூடாது. உனக்கான நேரத்தை நான் உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டிய அத்தனை கட்டாயமும் எனக்கு இருக்கின்றது. உனக்கான தருணத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உன் வசமாக்கிவிட வேண்டும். உன்னோடு நின்று இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற அத்தனையையும் நீ கவனமாக என்னவென்று பெற்றிட வேண்டும். உனக்கான நல்ல நேரம் எப்பொழுதும் என் கைகளில் இருந்து உனக்கு கொடுக்கப்படத்தான் இருக்கிறது. நீ அதை பெறுவதற்குரிய மனநிலையில் இருக்கும் பொழுது, இதையெல்லாம் பெற வேண்டிய சிந்தனைகளோடு நீ இருக்கும் பொழுது, நிச்சயமாக ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கு சரியாக நடத்தி தருவேன். ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு என்னவென்று நான் நடத்தி கொடுப்பேன். அத்தனையும் உனக்கு கொடுப்பதையெல்லாம் தெளிவாக கொடுக்கும். அத்தனை விஷயங்களும் உனக்கு நடத்துவதையெல்லாம் சரியாக நடத்தும். இனி எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எதையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கைக்கான நம்பிக்கையை நிறைவாக பெற்றிடும் போது அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை நிறைவாக தந்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு உன்னை நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றிக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வராகியினுடைய அன்பு உன்னை மிகப்பெரிய மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து நிறுத்தும். உன்னை தேடி வந்த உனக்கு பல உண்மைகளை எடுத்துச் சொல்லும். என் பிள்ளையை, சுற்றி இருப்பவர்களின் போலியான முகத்தை ஒருவருக்கு அறிமுகப்படுத்தி விட்டாலே போதும், மற்ற எல்லாமுமே தானாகவே நடக்கும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் என்ன மனநிலையோடு இருக்கிறார்கள் என்பதனை நாம் தெளிவுபடுத்தி விட்டாலே போதும். அது ஒன்றே அவர்களுக்கான அடுத்த நிலையை உருவாக்குவதற்கான வழி என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுத்தாலும் அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் நீ மனத்தெளிவோடும் மனத்துணிவோடும் நீ விரும்பியபடி ஒவ்வொன்றையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொன்றும் உனக்கு நிலையான புரிதலை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. சரியில்லை என்று நீ நினைத்திட்ட விஷயங்கள் கூட உனக்கு சரியான உண்மைகளையும் நிறைவான புரிதல்களையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. தாயின் அன்போடு உனக்கு எல்லா வெற்றிகளும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலம் இனி உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பல உண்மைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய காலம். எல்லா இடத்திலும் என் பிள்ளை கலங்கியதை எல்லாம் விட்டுவிடு. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்துவதை தெரிந்து கொள். அத்தனையிலும் இருந்தும் நீ உனக்கு வேண்டிய மாற்றத்தை உறுதியாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. தெளிவோடு என் பிள்ளை எதையுமே நீ நிறைவாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை உனக்கு புரிதலை தந்துவிடும். ஒவ்வொரு பொழுதும் உனக்கு வெற்றி பொழுதாக மாறுவதை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. வராகி தருகின்ற அன்பு உனக்கு இனிமேல் எப்பொழுதும் பேரதிசயங்களை கொடுக்காமல் போகாது. அம்மாவின் அன்பினால் நீ எல்லா விஷயங்களிலும் முன்னின்று உன் வெற்றியை நீ உறுதி செய்வாய். உனக்காக நான் வரும் வரை உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். நல்ல நேரத்தை நான் தரும் பொழுது என் பிள்ளை அதை நீ முழுமையாக பெற்றுக்கொள். உனக்கான மாற்றங்களை நான் உறுதிப்படுத்தும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் நீ சரியாக ஏற்றுக்கொள். இனி அத்தனையும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தொடர்ந்து வந்து பல உண்மைகளை என் பிள்ளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த காலங்கள் உனக்கான அத்தனையையும் நடத்தி தந்து உன்னை பெருமகிழ்ச்சியோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பது அத்தனையும் நன்மைக்கும் இந்த வாழ்க்கையும் உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றுமே இந்த தாயின் அன்பு உனக்கு கிடைக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.